வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதினாச்சியா ஸ்ரீ மதியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயத்தில் அற்புதமான விஷயம். அதாவது இன்றைக்கி அமாவாசை, அற்புதமான நாள். இந்த அமாவாசையில் வந்து திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோயில் அன்னதானமும், அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய இன்னொரு இடத்துல எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியில் ஒரு அன்னதானமும் சிறப்பாக நடக்க போகுது. நிச்சயமாக அங்கே உள்ள பக்தர்கள் போயிட்டு வாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி டயத்தில் அன்னதானம் நடக்கும் 100%. அதே மாதிரி இப்போ நேற்று வந்து நான் சொன்னதுக்கப்புறம் நான் வந்து புவனா சென்னையிலேருந்து 501 ரூபா திருவக்கரை வக்ரகாளி அம்மனுக்கும், அதே மாதிரி மேல்மலையனூருக்கும், மைதிலி ஈரோடு அவங்க வந்து 3000 ரூபா பணம் போட்டிருக்காங்க. போன மாதமும் அவங்க ஃபோன் நம்பர் போடல, இந்த மாதமும் அவங்க ஃபோன் நம்பர் போடல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிச்சயமாக மைதிலி மேடம் நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் நம்பரை போட்டுருங்க. அவங்க வந்து 3000 ரூபா அனுப்பிச்சாங்க. திருவக்கரை வக்ரகாளி அம்மனுக்கும் மேல்மலையனூருக்கும் ரெண்டாக பிரிச்சுட்டேன், 1500 1500 ரூபா. அப்புறம் புவனா சென்னையும் அதேமாதிரி என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி மாதம் மாதம் 1000 ரூபா அனுப்புவாங்க. நான் ஹோமுக்கு வந்து நான் அவங்களுக்கு அரிசி வாங்கி கொடுப்பேன், மளிகை ஜாமான் வாங்கி கொடுப்பேன். அவங்க பையனுக்கு இப்போ கல்யாணம் நடக்க போகுது, பெரிய லெவலில் ஜம்முன்னு சூப்பராக வாழ்த்துக்கள், வாழ்வாங்க வாழ செல்வத்தோடு வாழ. ஏன்னா என்னுடைய ரொம்ப உயிரான தோழி புவனா. அதே மாதிரி மைதிலி என்னுடைய தோழி தான். ஆனால் ஃபோன் நம்பர் தான் தரமாட்டேங்கிறாங்க, என்ன கோவம்னு தெரியல என் மேலே. நிச்சயமாக ஃபோன் நம்பர் அனுப்பிச்சிடுங்க மேடம், ஏன்னா அதில் இது பண்ணுறதுக்காக தான். அடுத்து வந்து தனம், எடப்பாடியில் இருக்கக்கூடிய தனம் வந்து என்ன பண்ணால் 500 ரூவா நேற்று அனுப்பிச்சிருந்தாங்க. காத்தால அவங்க சொன்னாங்க 500 ரூவா ஒரு கோயிலுக்கு கொடுங்க, ரெண்டு கோயிலுக்குமே 200 200 ரூபா பிரிச்சுடுவோம் அப்படின்னு ஒரே முடிவாக பண்ணியாச்சு. அப்புறம் தஞ்சாவூர்லேருந்து ஜெயபால் அப்படிங்கிறவர் 500 ரூவா வந்து மேல்மலையூர் அங்காள பரமேஸ்வரிக்கு போடுறாரு. இதுதான் இன்னை வரைக்கும் பணம் கொடுத்துற அப்டேட்டு. நான் திருச்செந்தூர் அன்னதானத்தையோ மலைமேல் பர்வத அன்னதானத்தையோ பற்றி பேசலை. நிச்சயமாக அது நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இன்றைக்கி அமாவாசை, நிச்சயமாக உங்கள் வீட்டில் முன்னோர்கள் இருந்தால் தர்ப்பணம் கொடுங்க. அதாவது என்னால் கொடுக்க முடியணும்னா குதப காலம்னு சொல்லக்கூடிய அந்த 11:40லேருந்து 12:20க்குள்ளே கொடுக்கலாம். அப்புறம் நான் சொல்லக்கூடிய பதிவில் என்ன நீங்கள் நிப்பாச்சா அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை நிச்சயமாக இடம் வேணும் அப்படின்னா 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு 100% இடம் வாங்கி தரேன். அண்ணனோட வாழணும்னு ஆசைப்பட்டா, அதாவது பிராப்தம் இருந்தால் தான் முடியும் நமக்கு. நம்ம உண்மையிலே சொல்கிறேன். அப்போ நம்மள்ட்ட பணம் இருக்குது அப்படின்னா நம்ம எப்படியில் போட்டு வச்சுக்கோன்னா பணம் பெரிய விஷயம் இல்லை, பிராப்தம் தான் வேணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இது போன்ற விஷயத்தை நம்ம செய்யணும். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாசா சார், ஏதாவது புதுசாக சொல்லுங்கள் சார், சும்மா பழைய விஷயத்தையே சொல்லிட்டு கிடக்கிறீங்களே அப்படிங்கிறாங்க என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி. இதை நான் உண்மையாக சொல்கிறேன், எல்லாருக்குமே ஷேர் ஷாட் வருகின்ற வியாழக்கிழமை இருக்குது, வியாழக்கிழமை அன்னைக்கு ஷேர் ஷாட் லைவ் இருக்குது. தருமபுரி பாலாஜி வந்துடுவார். அதே மாதிரி வாஸ்து டவுட் இருந்தால் நிச்சயமாக கேளுங்க. ஜோதிட பற்றி டவுட்னா தருமபுரி பாலாஜிகிட்ட கேளுங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு. அதே மாதிரி புதன்கிழமை நான் நிச்சயமாக ஷேர் ஷாட் லைவ் இருக்குது. உங்கள் விஷயத்தை 100% நீங்கள் கேட்கலாம். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க, அது சொல்லுங்கள் சார் முதல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் வீட்டோட அமைப்புக்கும் நிச்சயமாக பெரிய மாற்றம் இருக்குது. நம்ம உடல் அமைப்பும். ஒரு வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது என்ன, நம்ம வீட்டில் வாழை மரம் வைக்கலாமான்னா வைக்கலாம், நான் தப்பே சொல்ல மாட்டேன். வாழை மரம் நீங்கள் வைக்கிற இடம் என்னென்னா, நம்ம வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுவோம்னா தென்கிழக்கு மூலையில் கொண்டு போய் வாழை மரத்தை வச்சுருவாங்க. அந்த வீட்டில் ஜாமான் கழுவுற தண்ணி, அந்த கிச்சன் தண்ணிலாம் போய் அந்த தென்கிழக்கில் போயிடும், வாழை மரத்துக்கு போகட்டும் அப்படிம்பாங்க. வாழை மரத்தில் தென்கிழக்கு மூலையில் நீங்கள் வாழை மரம் வச்சா நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் 100% எப்படின்னா, வாழை மரம் தென்கிழக்குன்னா நம்மளுடைய உஷ்ண பகுதி, நம்ம உடலுக்கு என்ன பகுதி, உஷ்ணம் இருந்தால் தான் எல்லா விஷயத்தையும் நம்ம செய்ய முடியும். அப்போ உஷ்ணம் ரொம்ப முக்கியம். அப்போ அக்னிங்கிறது யாருடைய பகுதி? நிச்சயமாக என்ன நினச்சிட்டிங்கன்னா, மண்ணுனா நம்ம நினச்சிக்கிறோம், மண்ணுடைய பகுதி யாருன்னு கேட்டிங்கன்னா மண்ணுனா பெருமாள் தான். அதே மாதிரி அக்னி பகவான் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சிவபெருமான் தான். இப்போ நான் ரெண்டையுமே ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் சின்ன விஷயந்தான், நம்ம எல்லாமே நினச்சிக்கிறோம். இப்போ துளசினா யார்? மண் சம்மந்தப்பட்டது, பெருமாள் சம்மந்தப்பட்ட விஷயம். அக்னினா உண்மையிலே அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு தென்கிழக்கு அப்படின்னாவே அக்னி தான். அப்போ அக்னினா யாரை போய் பார்க்கணும்? உண்மையிலே திருவண்ணாமலை தான் பெரிய மாற்றம், வெற்றி. அதே விட்டா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன். நீங்கள் ஒரு வாழை மரத்தை வைக்கிறீங்க அப்படின்னா, வாழை மரம் ஒரு வாழையடி வாழையாக வளரக்கூடிய ஒரு வாழைக்கட்டை வச்சிங்கன்னா அது 50 கட்டை 100 கட்டையாக கூடி சட சட சடன்னு போயிடும். அது நீருக்கு, அதாவது இந்த நீரை வந்து எப்படி அந்த இடத்துல ஈர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை மரத்தை விட்டிங்கன்னா ஒரு குடம் தண்ணி புழிஞ்சு எடுத்துடலாம். அப்போ தென்கிழக்கு பகுதியில் நீங்கள் வாழை மரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணுன்னா, உங்கள் உடல் அமைப்பில் என்ன பண்ணும் அதை முதல்ல சொல்லுங்கள் சார். அப்படின்னா உங்கள் வீட்டில் 100% என்னன்னா சந்திரன் சம்மந்தப்பட்ட ஆள் இருப்பாங்க, இல்லைன்னா சுக்கிரன் சம்மந்தப்பட்ட உச்சத்தில் இருப்பாங்க. உங்களுக்கு சந்திரனோ சுக்கிரனோ உச்சத்தில் இருக்கும்பொழுது அந்த விஷயம் நடக்கும். இந்த விஷயம் நடந்தால் என்ன பாதிப்பு, இதுதான். அப்போ தென்கிழக்கில் நீங்கள் வாழை மரத்தை நல்லா ஜம்முன்னு வச்சு வளர வச்சு உங்கள் வீட்டு கழிவு தண்ணியை கொண்டு போய் அங்கே கிச்சனில் உள்ள தண்ணியோ ஜாமான் விளக்குற தண்ணியோ நீங்கள் கொண்டு போய் விட்டாலோ, நான் சொல்லக்கூடிய பதிவில் சுக்கிரன் வந்து ஜம்முன்னு உட்கார, சுக்கிரனோட மூளை எதுன்னு பார்த்தீங்கன்னா 100% தென்கிழக்கு மூளை. அப்போ பெண்களுக்கு மிகப்பெரிய லெவலில் கேன்சர் வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இதுதான் உண்மை. அப்போ கேன்சர் சம்மந்தப்பட்ட விஷயம்னா வாழை மரம். அப்போ வீட்டில் ஏன் வாழை மரம் வைக்கக்கூடாது? நம்ம ஆளுங்க வைக்காத, வெளியில் வச்சுங்க, காம்பவுண்டுக்கு வெளியே எது வேணால் வச்சுங்க, வீட்டுக்குள்ளே தயவுசெய்து வாழை மரம் வைக்காதீங்க. வாழை மரம் நல்ல விஷயந்தான், வாழையடி வாழை தான், இலை நல்லது தான், வாழைப்பூ நல்லது தான், தண்டு நல்லது தான், எல்லாம் நல்லது தான். நீங்கள் வடகிழக்குலேயோ தென்கிழக்குலேயோ நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் டோட்டலாக முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏங்க நீர் தானேங்க, தென்கிழக்கில் வைங்கன்னா தென்கிழக்கில் வச்சு வடகிழக்கில் வச்சிங்கன்னா நீர் தானே அப்படிங்கிற, அது என்னென்னா கிளை கிளையாக விடும். அப்போ அந்த வீட்டில் ஆண்கள் வந்து கம்மியாக போயிடுவாங்க.
இப்போ வாழை மரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். சரி, மரங்களில் இப்போ சுக்கிரனும் சந்திரனும் சம்மந்தப்பட்டால்னா மார்பக புற்றுநோய், வயிறில் கேன்சர். ஆனால் நீங்கள் நிச்சயமாக வாழை மரம் வச்சிங்கன்னா சந்திரன் சம்மந்தப்பட்டால்னா நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன நடக்கும், கேன்சர் வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி அல்சர் வரும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கேன்சர், அல்சரு, அந்த நீங்கள் பீரியடுன்னு சொல்லக்கூடிய அந்த தூரம் போகிற விஷயங்கள் மாறி போயிடும் எல்லாமே. அப்போ வாழை மரம் வச்சாவே இந்த விஷயமாங்கன்னா உண்மை 100% நம்ம பார்த்த இடங்கள்ல போன இடங்கள்ல கிடச்ச விஷயத்தை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். அப்போ வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும், வாழையடி மரம் தான் நம்ம எங்கே வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் வச்சுக்கலாம். இப்போ காம்பவுண்டுக்கு வெளியே இருக்குது, நம்ம வடக்கு பார்த்த வீடு, நம்ம மேற்கு சைடில் காம்பவுண்ட் இருக்குது, இல்லை வடக்கு சைடில் காம்பவுண்ட் இருக்குது அப்படின்னா வடமேற்கு மூலையில் கொண்டு போய் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்போ இதுதான் உண்மை நான் சொல்லக்கூடிய பதிவு. அப்போ நான் யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக பேசலை. நான் என்ன சொல்கிறேன்னா, வாழை மரம் இயற்கை உணவு தான், வாழை இலை சூப்பர் தான். வாழை இலை எங்கே இருக்கணும், தோட்டத்தில் விளையணும். நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு மூலையில் வச்சால தண்ணியை கொண்டு வந்து இழுத்து வைக்குது. எங்கே வைக்குது? அக்னி நெருப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல தண்ணியை இழுத்து வைக்கும் பொழுது மிகப்பெரிய லெவலில் வீட்டில் பெரிய ப்ராப்ளம் நடக்குது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம வாஸ்துப்படி வீடு வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய பதிவு தான். அப்போ தென்னை மரமா நம்ம வீட்டோட தெற்கு பக்கம்தான் உயரமான தென்னை மரம். தென்னை மரம்னா தெற்கு பக்கம், மேற்கு பக்கம் உயரமான மரங்கள், பால் வழியக்கூடிய மரங்கள். என்ன மரம்? நம்ம மாமரம் வச்சுக்கலாம், அப்புறம் இது நம்ம சப்போட்டா வச்சுக்கலாம். இது மாதிரி மரங்கள் மேற்கு சைடில் 100% வைக்கலாம். இப்போ தெற்கு சைடில் தென்னை மரம் தான் உயரமான தென்னை மரம் வைக்கிற சிறப்பு. அப்போ நான் வந்து சந்தன மரம் என் வீட்டில் வைக்கிறேங்க அப்படின்னா அது நிச்சயமாக தவறான விஷயம். ஒவ்வொரு வீட்லேயும் சந்தன மரம் இருந்தால் அந்த வீட்டில் ஆண்கள் வந்து பெரிய லெவலில் டிஸ்டர்ப் போகிறாங்க. அப்போ பெண்கள் வந்து எப்படின்னா பெண் சந்தனம்னாவே பெண் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம் பெண்ணுக்கு போயிடும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ வீட்டில் சந்தன மரம் வளர்க்கலாமான்னு 100% வளர்க்கக்கூடாது. அது வடகிழக்கில் வச்சிங்க, நான் சந்தன மரம் மகாலட்சுமி பெருமாள் அம்சம் அப்படின்னு நினச்சி வச்சிங்கன்னா பெரிய தவறாக போயிடும். நான் சொல்லக்கூடிய பதிவு மரம் நடுறவங்களுக்கு, இப்போ நான் வீட்டில் வந்து மாடி தோட்டம் போடுறேங்க அப்படின்னு நீங்கள் போட்டுறீங்க, போடுங்க, நான் தவறே சொல்லலை. ஆனால் வடகிழக்கு மூலை, வடக்கு, அதாவது வடக்கு சார்ந்த கிழக்கு பகுதியும் கிழக்கு சார்ந்த வடக்கு பகுதியும் வடகிழக்கு மூலைங்கிற சொல்ல பகுதியில் ஒரு சின்ன தொட்டி வச்சு போட்டாலும் உங்கள் வீட்டில் ஆண்கள் 100% பாதிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தயவு செய்து யாருமே பண்ணாதீங்க. இப்போ வெத்தலை கொடி போடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது என்ன பண்ணும்? வெத்தலை கொடி போட்டிங்கன்னா உங்கள் எலும்பு உடைய போகுதுன்னு அர்த்தம். கால்சியம் பத்தலை.
இதுதான் உண்மை. அப்போ வெத்தலை கொடி வச்சிருந்த ஒவ்வொரு தாவரங்களும் நம்ம உடலோட உடல் பின்னி விளையக்கூடிய விஷயங்கள். அப்போ யார் வீட்டில் வெத்தலை கொடி இருக்கோ அவங்க வீட்டில் நிச்சயமாக வடமேற்கு ப்ராப்ளம் இருக்கும். அந்த வடமேற்கு ப்ராப்ளம் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, ஆக்சிடென்ட் நடக்கும், எலும்பு உடையும். இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு யார் மனதையும் புண்படுத்துறதா இல்லை. இருந்தால் நடந்தால் உண்மை, நடக்கலைன்னா விட்டுருங்க. அது இதை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அப்போ நான் சொல்லக்கூடிய வீட்டில் ஒவ்வொருடைய வீட்லேயும் வாழை மரம் இருக்குது அப்படின்னா தென்கிழக்கில் நிச்சயமாக வச்சுக்காதீங்க, வடகிழக்குலையும் 100% வச்சுக்காதீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய பதிவு தென்கிழக்கில் என்னங்க வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, என்ன வைக்கலாம்னா துளசி வைக்கலாம். அப்போ வடமேற்கில் என்னங்க வைக்கலாம்னா துளசி வைக்கலாம். அப்போ வடமேற்கில் துளசி வைக்கலாம். ஏன் வடகிழக்கில் வைக்கக்கூடாது துளசி அப்படின்னா, துளசி வந்து ஒரு பெண் ஆக்சுவலாகவே. இப்போ வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு பெண், அரச மரம் ஆண். இப்போ வேப்ப மரம் வந்து உங்கள் வீட்டில் வடகிழக்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த சமயபுரம் மாரியம்மா ஏதோ மாரியம்மான்னு நினச்சி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உண்மையாக நானே சொல்கிறேன், நானே பெண் தெய்வம்னு நினச்சி நான் வழிபடுவேன். என் வீட்டில் உள்ள மரத்தை தொட்டு கும்பிட்டு தான் நான் வெளியே வருவேன். அப்போ பெண் தான். அந்த பெண்ணை கொண்டு போய் வடகிழக்கில் உட்கார வச்சிங்கன்னா, வேப்ப மரம் உட்கார வச்சிங்கன்னா சரியாக வருமானா 100% சரியாக வராது. ஒரு வீட்டில் வடகிழக்கில் வேப்ப மரம் இருந்தால் நிச்சயமாக காம்பவுண்டுக்குள்ளே, நான் சொல்கிறது காம்பவுண்டுக்குள்ளே தான் நான் சொல்கிறேன், அப்போ அதை எடுத்துடணும். அப்போ வடகிழக்கில் வேப்ப மரம் இருந்தாலும் தவறு தான். துளசி மரம், துளசி என்னங்க மிகப்பெரிய மகாலட்சுமிங்களே அப்படின்னா அதுவும் பெண்ணு தான். அப்போ துளசி அங்கே வச்சா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வச்சுட்டு விளக்கை ஏற்றி விட்டுருவீங்க. இதுதான் பெரிய தவறு. அப்போ நீர் இருக்கிற இடத்துல நெருப்பை ஏற்றி விட்டுருவீங்க. அப்போ மண் சம்பந்தப்பட்ட விஷயம் எதுன்னா துளசி மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் எங்கே வைக்கணும்? வடமேற்கில் வைக்கணும், இல்லைன்னா தென்கிழக்கில் வைக்கணும். அப்போ ரெண்டுமே இதுதான் உண்மை. அப்போ நம்ம எதை வச்சு தெய்வமாக வணங்கக்கூடியன்னா மரங்களை வச்சு நம்ம செய்கிறோம். அப்போ மரங்களில் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் வந்து பிளானட் வச்சுக்கலாமா? எல்லாம் வச்சுக்கலாம், நான் தவறே சொல்லலை. அப்போ முள் படர்ந்த முள் செடி உள்ள மரங்களை முன்னாடி வைக்காதீங்க தயவுசெய்து. இப்போ நான் சொல்லக்கூடிய மரத்தில் நிறைய வகைகள் உண்டு. முள் மரங்கள் சம்மந்தப்பட்ட முள் செடி முள் கொடி உள்ள மரங்களை முன்னாடி வைக்காதீங்க, வீட்டுக்கு பின்னாடி வேணால் வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய கத்தாழை வச்சுக்கோங்க, நான் தவறே சொல்ல மாட்டேன், எல்லாம் வச்சுக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய வடகிழக்கு பகுதியில் எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. அது தரைத்தளமாக இருந்தாலும் சரி, முதல் தளமாக இருந்தாலும் சரி, இரண்டாவது தளமாக இருந்தாலும் சரி, மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி. அப்போ நான் பிளானட் போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஆண்கள் எல்லாமே டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ஆண்கள் தவறுதலான விஷயத்தை உருவாக்க, ஆண்கள் வந்து ஜெயிக்காமல் டம்மியாக இருக்காங்க. இதற்கெல்லாம் என்னங்க காரணம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயந்தான். சரி, ஒரு வீட்டில் பெண்கள் வந்து மிகப்பெரிய ஆரோக்கியம் இல்லாமல் இருக்காங்க. ஆரோக்கியம்னா நம்ம உடலில் ஹீட் இருக்கணும். ஹீட் இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ ஆரோக்கியம்னா தென்கிழக்கு சம்மந்தப்பட்ட பகுதி தான். இப்போ தென்கிழக்கு சம்மந்தப்பட்ட பகுதியை ரொம்ப கவனமாக பார்க்கணும். நான் சொல்கிற பதிவு இன்றைக்கி அற்புதமான பதிவு, நீங்கள் புரிஞ்சு நடந்துக்குங்க. இப்போ உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்துச்சுன்னா வாழை மரத்தை எடுத்துகிட்டு அழகாக என்ன பண்ணுங்க, காம்பவுண்டுக்கு வெளியில் வச்சுங்க. இப்போ முருங்கை மரம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக முருங்கை மரம் இருந்தால் வச்சுக்கலாம். நான் முருங்கை மரம் அற்புதமான இயற்கை குணம் உண்டுது. ஆனால் அதில் புழு வரும். என்ன வரும்? அதாவது கம்பளி பூச்சி நிறைய வரும். அப்போ அந்த கம்பளி பூச்சி வீட்டுக்குள்ளே இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதனால் வீட்டுக்கு வெளியில் வச்சுங்க, காம்பவுண்டுக்கு வெளியில் வச்சுங்க, காம்பவுண்டுக்குள்ளே வைக்காதீங்க. இதுதான் உண்மை. அப்போ சந்தன மரம் வைக்கணுமானா 100% யாருமே சந்தன மரம் வீட்டில் வைக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்றைக்கி நான் சொன்ன பதிவு அற்புதமான பதிவு. அப்போ பக்கத்து வீட்டில் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காங்க, ஐயா வணக்கம், வடமேற்கு வெளிப்பகுதியில் பக்கத்து வீட்டு காம்பவுண்டில் போச்சுடா, கமெண்ட் போயிடுச்சு. பக்கத்து வீட்டில் செடி வச்சுருக்காங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு கிழக்கால வந்து ஒரு பெரிய லெவலில் மரத்தை வைக்கிறார் அப்படின்னா உங்கள் வீட்டில் அந்த தாக்கம் வடகிழக்கு பகுதியில் வரும். இப்போ கமெண்டில் கேட்டிருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன், அந்த கமெண்ட் ஓடி போயிடுச்சு அதுங்காட்டி லைவில். அப்போ உங்கள் வீட்டுக்கு கிழக்கால ஒரு பெரிய ஒருத்தர் மரம் வச்சுருக்கார், அவருடைய வடமேற்கில் அவருடைய மேற்கு பகுதியில் ஒரு பெரிய மரம் வச்சிருக்கல, உங்கள் காம்பவுண்டோட உள்பக்கத்தில் அந்த மரம் கிளைகள் எல்லாம் படருது அப்படின்னா உங்கள் வீட்டில் சூரிய வெளிச்சம் மறைக்கப்படும், காற்று அடைக்கப்படும். அப்போ என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் உள்ள அவங்க சொல்லி அவர்கிட்ட சொல்லி நம்ம வீட்டு சைடில் உள்ள கிளைகளை வெட்டிடணும். அப்போ நம்ம காம்பவுண்டுக்குள்ளே அவருடைய மரம் வரக்கூடாது. இது கிழக்கு சைடாக இருந்தால் 100% நம்ம எடுத்து தான் ஆகணும். அப்போ தென்கிழக்கு பகுதியில் இருந்தாலும் எடுத்தாகணும். ஏன்னா அவருடைய மேற்கு பகுதி, கிழக்கு உள்ள வீட்டுக்காருக்கு மேற்கு பகுதி. அதே மாதிரி மேற்கில் உள்ள வீட்டுக்காரர் வச்சிருக்காரு அப்படின்னா நமக்கு அது பாதிப்பு இல்லை, நல்ல விஷயம், அவருக்கு தான் அது பாதிப்பு. தெற்கு வீட்டில், அதாவது நமக்கு பின்பகுதியில் இருக்கிறவர் அவர் வடக்கில் வச்சிருக்காரு அப்படின்னா நமக்கு நல்ல விஷயம்தான், நமக்கு தவறான விஷயம் இல்லை. அதனால் நம்ம வீடு வடக்கு பார்த்த மனை இருக்குது அப்படின்னாலும் சரி, அப்போ நமக்கு கிழக்கில் உள்ள வடக்கு பார்த்த மனையில் கிழக்கு சார்ந்த மனையில் உள்ளவங்க அவங்க மேற்குலேயோ மரங்கள் வைக்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக பாதிப்பு உண்டு. அந்த மரங்கள் நம்ம சைடில் வராமல் சரி பண்ணுறதா சிறப்பான விஷயம். எல்லா விஷயத்திலையும் நான் சொல்லக்கூடிய பதிவு, ஆண் மரம், பெண் மரம், அலிமரம் உண்டு. சார் என்ன சார் பண்ணீங்கன்னா புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடாத விஷயந்தான். அலிமரம்னு சொல்லக்கூடியது ஆண் மரம்னா முதுகுத்தண்டு எலும்பு உள்ள பகுதி தான் ஆண் மரம். பெண் மரம்னு சொல்லக்கூடியது பால் வலியக்கூடிய மரங்கள். இந்த அலிமரம்னு சொல்லக்கூடியது நீங்கள் பார்த்துங்களேன், அதாவது படர்ந்த மரம், அப்போ முள்ளோடு இருக்கும். நான் பக்கத்து வீட்டு காமன் போயிடுச்சுண்ணா. நீங்கள் ஷேர் ஷாட்டில் இன்றைக்கி வந்து லைவில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
100% நான் சொல்கிறேன். ஷேர் ஷாட் 7 to 8 இருக்குது. பாலாஜி வருவார், நானும் வருவேன், அன்றைக்கி சொல்கிறேன். அப்போ இந்த இலந்த மரம் பார்த்தீங்கன்னா செடி வந்து இலை விரிஞ்சிருக்கும். ஆனால் பெண்ணும் உரிய விஷயம் ஆணும் உரிய விஷயம் மாதிரி அது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன மரம்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னா எலுமிச்சை மரத்தை சொல்லலாம். சூப்பர். அதுவும் வந்து ஆண் மரமும் கிடையாது, பெண் மரமும் கிடையாது. உண்மையாக சொல்கிறேன். அது வந்து என்னென்னா அலிமரம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆணோட உணர்வும் இருக்கும், பெண்ணோட உணர்வும் இருக்கும். உண்மையான விஷயம் எலுமிச்சம்பழம். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. நம்ம ராஜகனி தான் எலுமிச்சங்கனி, இல்லைன்னு சொல்லலை. இப்போ நான் சொல்கிற பதிவு நிச்சயமாக உண்மையான விஷயம். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் கோவில் கட்டும் பொழுது மரங்களில் சிதைகள், மரங்களில் வந்து என்ன செய்யும், வேலைப்பாடு செய்யும் பொழுது பெண் சிலையை பெண் மரத்துலேயும் ஆண் சிலையை ஆண் மரத்துலையும் செஞ்ச. ஆண் மரம்னா எதுங்க அப்படின்னா அரச மரம், நீங்கள் தேக்கு மரம், கம்பீரமாக நிற்கும். அப்போ இதுதான் பார்க்கணும். அப்போ பெண் மரம் அப்படின்னு நீங்கள் சொல்ல பார்த்தீங்கன்னா மாமரம், பெலா மரம், இதெல்லாம் பால் வலிக்கக்கூடிய மரம், நம்ம வேப்ப மரம், இதெல்லாம். அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம கதவுல நிலையில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முன்னோர்கள் எல்லாத்தெல்லாம் நிலையை வந்து தேக்கில் செய்வாங்க, ஆனால் பூவரசில் செய்வாங்க. ஆனால் சட்டம் உள்ளே இருக்கு பாருங்க, அந்த இதெல்லாம் இந்த கதவெல்லாம் அது பெண் மரத்தில் செய்வாங்க. அது பயங்கரமான டெக்னிக் இருக்குது. நான் உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தரேன் எல்லாமே. இனிமேல் அதெல்லாம் விட மாட்டேன். நிறைய விஷயங்களை மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வான விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ இதுதான் உண்மை. அப்போ ஏங்க, அப்போ கோவில்கள் கட்டலை அப்படின்னா கோவிலில் ஆண் கல்லும் இருக்குது, பெண் கல்லும் இருக்குது. ஆண் சிலை சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஆண் கல்லில் தான் தேர்ந்தெடுப்பாங்க, பெண் சம்பந்தப்பட்ட கல் தான் பெண் சிலையில் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஏங்க கோவிலுக்கு போனால் நமக்கு ஒரு பெரிய வைப்ரேஷன் கிடைக்குது அப்படின்னா படிக்கட்டு இருக்குல்ல, அது எல்லாமே அலிக்கற்களால் தான் அடித்து செய்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஆணும் பெண்ணும் அலியும் இருக்காங்கிறது தான் உண்மை. நம்ம யாரையும் அவங்கள தவறாக பேசணுங்கிற எண்ணம் இல்லை. ஆணோட விஷயமும் பெண்ணோட விஷயமும் இருக்கிறது தான் அந்த சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ நம்ம சொல்லக்கூடிய பதிவுல எல்லா விஷயத்துலையும் மரத்துலையும் இருக்குது, கல்லுலையும் இருக்குது. அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து சிலைகள் செய்யலை, அற்புதமான விஷயத்தை செஞ்சாங்க. நம்ம இதே மாதிரி வாழ்க்கையில் நான் ஜெயிக்கணுங்க, நான் சூப்பராக இருக்குன்னா உங்கள் வீட்டில் வாழை மரம் இருக்கா தென்கிழக்கில் நிச்சயமாக எடுத்துருங்க. உங்கள் வீட்டில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்காரு, சந்திரன் உச்சத்தில் இருக்காரு அப்படின்னா பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் 100% வரும், வயிறுலையும் புற்றுநோய் வந்துடும். இதுதான் உண்மை. அப்போ கேன்சர் 100% வந்துடும். அப்போ மார்பக புற்றுநோய்ங்கிறது மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அந்த ஐயோ அதெல்லாம் என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழிக்கு இருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க சென்னையில் இருக்காங்க, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நான் வாஸ்து போய் பார்க்கல, தென்கிழக்கில் ஒரு கிழக்கு சைடில் மிகப்பெரிய அளவில் செப்டிக் டேங்க் போட்டிருக்காங்க. நான் அப்போ அவங்கள்ட்ட கேட்குறேன், ஏங்க உங்களுக்கு மார்பக புற்றுநோய் இருக்குங்களான்னு நான் கேட்கல.
இல்லை சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஃபோனில். ஆனால் அவங்க பக்கத்தில் யாரோ வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தனியாக என்கிட்ட கால் பண்ணலை. அவங்க ஆக்சுவலாக என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி ஃபாரினில் இருக்காங்க. சார் நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் சார், இது யாருக்குமே தெரியாது சார், நான் இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஏன் இந்த விஷயம் நல்லா தெளிவாக சொல்லிட்டேன். எந்த வாஸ்துக்காரனையும் கூப்பிடாது. தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் இருந்தால் எடுத்துரு, வடமேற்கில் கொண்டு போய் போடு. ரெண்டு கண்ணு போகிற இடத்துல ஒரு கண்ணு போனால் போதுங்கிற விஷயந்தான் வடமேற்கு. ரெண்டு கண்ணும் போனால் போயிட்டு போகுதுன்னா அது தென்கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு. அப்போ ரெண்டு கண்ணும் போயிட்டு இருந்தா அப்படின்னா நீங்கள் வடகிழக்கில் செப்டிக் டேங்க் போடுங்க, தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போடுங்க, தென்மேற்குலையும் போடுங்க. ஒரு கண்ணாவது தெரியணும் அப்படின்னா வடமேற்கில் போடுங்க. அப்போ ரெண்டு கண்ணுமே தெரியும்னா செப்டிக் டேங்க் இல்லாமல் நிச்சயமாக என்ன பண்ணலாம், செப்டிக் டேங்க் போடால் பயோட்டிக் போடுங்க. வெளியில் ட்ரைனேஜில் விடுறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ வாழ்க்கையில் நோய் இல்லாமல் வாழணும்னா நம்ம வந்து வீடு கட்டும்பொழுது ரொம்ப கவனமாக செய்யணும். அப்போ நம்ம இன்றைக்கி நிறைய விஷயங்களை பார்க்கணுன்னா நல்ல விஷயம் செஞ்சால் நிச்சயமாக நல்லா இருக்கும். நீங்கள் நான் ஷேர் சாட் லைவ் இருக்குது. நைட்டு வந்து 7 to 8 Dharmapuri Balaji பேசுவாங்க, சூப்பராக இருக்கும். நல்லா கேளுங்க எல்லாமே. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.